நீங்களா நல்லா இருக்கிறீங்களா? நீங்களா சாப்பிட்டீங்களா?
ધાન ખાધા?
உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது?
તમારા વાયક કેમ છે?
போராட்டமா இருக்குதா?
વાયકી કષ્ટમ તક.
பிரச்சனையா இருக்குதா?
લડાયા.
நிந்தையா இருக்குதா? கஷ்டமா இருக்குதா?
கஷ்டமா இருக்கு.
கஷ்டம்.
கஷ்டம் છે તમારા.
கவலைப்படாதீங்க.
நொக்க கவலைக்காரம்.
ஏசப்பா உங்களுடைய எல்லா பிரச்சனையும் மாற்றுவார்.
ஏசப்பா அப்புறம் ஏசப்பா கவலைக்கார தீர்த்து.
ஏசப்பா உங்க எல்லா பிரச்சனையும் மாற்றுவார்.
ஏசப்பா அப்புறம் காரியம் நிம்மதி தீர்த்து.
ஒரு நல்ல வார்த்தையோட உங்ககிட்ட நான் வந்திருக்கிறேன்.
அப்புறம் அசல் பதில் பகன் ஏசப்பா.
அந்த வார்த்தை என்னன்னா,
வார்த்தை சூ போல்தா,
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
அப்புறம் ரகாய் பெட்டத்தோ, அப்புறம் காரு அப்புறம் காரு அவோ
நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். நான் உங்களுக்கு
அப்புறம் காரு
இளைப்பாறுதல், இளைப்பாறுதல் ரெஸ்ட் தருவேன்.
ரெஸ்ட் லவா லவா.
எத்தனை பேருக்கு நான் சொன்னது புரியுது? ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு,
ஏசப்பா போல வர
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
ரகாய் பாரம் சுமந்தோ,
கஷ்டப்பட்டு வெயிட் சுமக்கிறவங்களே,
ரகாய் வயிற்று பாடோ,
கஷ்டப்பட்டு கண்ணீரை சுமக்கிறவங்களே,
ரோய் கஷ்டம் கரவாளா,
கஷ்டப்பட்டு வேதனையை சுமக்கிறவங்களே,
கஷ்டம் கரி அப்புறம் ரகா குண கொடுமை காவாளா,
கஷ்டப்பட்டு கடனை சுமக்கிறவங்களே,
குரு பயணி આપણે கஷ்டம்
கஷ்டப்பட்டு வியாதியை சுமக்கிறவங்களே,
சிறு தர்தா கஷ்டம் கொખાயத்தி,
நீங்க எல்லாரும் என்னிடத்திலே வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
આપણા ઘર આવો, આપણા કાર
நான் உங்களுக்கு ரெஸ்ட் தருவேன்.
ஏசப்பா.
உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நான் உங்களை மாற்றுவேன்.
கஷ்டமா காரு அப்புறம் பதலாச.
உங்க பிரச்சனையிலிருந்து நான் உங்களை மாற்றுவேன்.
காரம தமகத்தகல்ச ஏசப்பா.
உங்க கடன்ல இருந்து உங்களை நான் மாற்றுவேன்.
ஏசப்பா கார்
நீங்க ஏசப்பாவை நம்புனீங்கன்னா
ஏசப்பா நம்போ,
உங்க வாழ்க்கையை அவர் மாற்றுவாரு.
வாழ்க்கை பதல்ச்ச.
உங்க கடனை அவர் மாற்றுவாரு.
பைசா கார் பதல்ச்ச.
உங்க வியாதியை மாற்றுவாரு.
வியாதி பதல்ச்ச.
உங்க கண்ணீரை அவர் மாற்றுவாரு.
ரோக கார் பிகால்ச்ச.
இயேசுவை போல
இயேசு
நல்ல கடவுள் இந்த உலகத்துல இல்ல. நீங்க இயேசுவை முழுசா நம்புனீங்கன்னா,
ஏசப்பா முழுசா நம்ப போல்தா அப்ப காரு கஷ்ட,
உங்க வாழ்க்கையை முழுசா அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா,
அப்புறம் வாழ்க்கையில கோடாட்டம் மேலானா,
அவர் எல்லாவற்றையும் பார்த்துப்பாரு.
கார் ஜோத்
ஒரு தாய் சுமக்கிறது போல உங்களை சுமப்பாரு.
தேக்ஷ.
ஒரு தகப்பன் சுமக்கிறது போல உங்களை சுமப்பாரு.
தேக்ஷ.
ஒரு நல்ல நண்பனை போல, ஃப்ரெண்ட போல உங்க கூட நடப்பாரு.
ஃப்ரெண்டு பழகிச்ச.
ஒரு நல்ல டீச்சரை போல உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுப்பாரு.
பாடம் தகல்ச்ச.
எத்தனை பேர் அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ள இன்னைக்கு ஆயத்தமா இருக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாம ஜெபிக்கலாமா? நாம சொல்லு, நாம ஜெபிக்கலாமா?
ஜபேச காரு.
நீங்க இருந்த இடத்திலேயே
તમે રોહિત જગામાં ખારો.
முட்டி போட முடிஞ்சவங்க முட்டி போட்டு,
முட்டிடா முட்டிடா பேக பேக.
கண்களை மூடி,
டோல முச்சல.
கண்களை மூடி, கண்களை மூடி,
டோல மூச்சல.
நான் சொல்ற ஜெபத்தை ஏறெடுங்க.
ஜபத்த.
போடாத நான் சம்ஜோ.
நான் சொல்ற ஜெபத்தை ஏறெடுங்க.
ஜபம் சம்ஜோ.
நாம் ஜெபிக்கலாமா?
ஜபிக்கலாம்.
ஏசப்பா, உமக்கு நன்றி.
ஏசப்பா, உனக்கு
ஏசப்பா, உங்களுக்கு நன்றி.
ஏசப்பா, அப்பனானா நன்றி.
ஆண்டவரே, எங்க கஷ்டத்தை, எங்க கண்ணீரை, எங்க வேதனைய நீங்க சுமப்பீங்க
ஆண்டவரே, அப்புறம் கஷ்டத்தை, அப்புறம் ரோகத்தை, அப்புறம் கஷ்டம் கயத்தை நீங்க சுமந்து
என்று நாங்க விசுவாசிக்கிறோம்.
அப்பனகார பர்பர் ரோகணும்.
எங்களை, எங்க உடலை, எங்க உயிரை, எங்க உள்ளத்தை உங்களுக்கு கொடுக்கிறோம்.
எங்களை, அப்புறம் தடு, அப்புறம் நெஞ்சு, அப்புறம் உள்ளத்தை உங்களுக்கு கொடுக்குறோம்.
எங்க வாழ்க்கைய, எங்க வாழ்க்கைய மாத்துங்க.
அப்புறம் வாழ்க்கைய மாத்துங்க.
எங்க கண்ணீரை, எங்க கண்ணீரை மாத்துங்க.
கண்ணீரை, அப்புறம் ரோவாணி பதலா,
எங்க கடனை மாத்துங்க.
மாத்துங்க.
எங்க வியாதிய மாற்றுங்க.
பதலா மாத்துங்க.
உங்ககிட்ட, உங்களை நம்பி, உங்ககிட்ட எங்களை கொடுக்கிறோம்.
அப்புறம் அப்புறம் நம்பி அத்தரா எங்களை கொடுக்குறோம்.
இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் தாமே ஜெபத்தை கேட்டபடியினால தேவனை மேம்படுத்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். டிரான்ஸ்லேட்டர் விக்ரமுக்கு நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. போய் உட்காருங்க.